ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வெறும் ஐம்பது கிராம் கடலைப்பருப்பில் இந்த அளவுக்கு வந்து வடகறி கிடைக்கும். பாருங்கள் எவ்வளோ சூப்பராக இருக்குது. இதுக்கு வந்து தோசைக்கு வச்சு சாப்பிடும்போது ரொம்பவே பிரமாதமாக இருக்கும். இப்போ தோசைக்கு வச்சு சாப்பிட்டு பார்த்துடலாம். டிஃபன் கடைங்களில் வந்து இந்த மாதிரி கொடுப்பாங்க. ரொம்பவே டேஸ்ட் அமக்கலமாக இருக்கும். நல்லா ஜூஸியாக பார்க்கவே எவ்வளோ சூப்பராக இருக்குது பார்த்தீங்களா? ரோட்டு கடை வடகறியை வந்து எப்படி வந்து வீட்டிலேயே வந்து ரொம்ப எளிமையான முறையில் சிம்பிளாக ஐம்பது கிராம் பருப்பில் நிறைய குவான்டிட்டி செய்யலான்னு சொல்லிட்டு வீடியோக்குள்ளே வீடியோக்குள்ளே பார்ப்போம். இன்றைக்கி ரோட்டு கடையில் செய்கிற மாதிரி ஒரு சைடிஷ் பண்ண போகிறேன். இது வந்து வீட்டுங்களில் செய்யும்போது வேறு மாதிரி செய்வாங்க. வடகறின்னு சொல்லிட்டு ரொம்ப வந்து கறி மசாலாலாம் போட்டு கிராண்டாக செய்வாங்க. இந்த டிஃபன் கடைங்களில் வந்து ஒரு வித்தியாசமாக செய்வாங்க. அந்த மாடலில் தான் வந்து நான் இந்த வடகறியை செய்து காட்ட போகிறேன். அதுக்கு நான் வந்து கொஞ்சமாக உங்களுக்கு செய்து காட்டுறேன். இப்போ இந்த கிண்ணத்தில் ஒரு கிண்ண அளவு, அதாவது ஒரு ஐம்பது கிராம் பிடிக்கும் இந்த கிண்ணம். இந்த அளவுக்கு வந்து நம்ம எடுத்து சுத்தமாக வந்து கழுவிக்கலாம். ஒரு கிண்ணத்தில் போட்டு ஊற வச்சிடலாம். இது வந்து கண்டிப்பாக வந்து நாலு பேர் சாப்பிட்ற அளவுக்கு வருங்க. பாருங்கள், நான் ரோட்டு கடையில் வந்து அந்த அளவுக்கு எப்படிலாம் செய்து அதை வந்து நான் தாராளமாக வர அளவுக்கு செய்து காட்டுறாங்கன்னு சொல்லிட்டு நான் உங்களுக்கு செய்து காட்டுறேன். கொஞ்சம் பருப்புலேயே வந்து நிறைய பேருக்கு கொடுக்குற மாதிரி குவான்டிட்டியில் எந்த அளவுக்கு வந்து அவங்க எப்படி செய்கிறாங்கன்னு சொல்லிட்டு நான் வந்து உங்களுக்கு செய்து காட்டுறேன். இது வந்து மொத்தமே ஐம்பது கிராம் அளவு தாங்க இருக்கும். இப்போ இதை வந்து சுத்தமாக நல்லா கழுவிட்டு அரை மணி நேரம் ஊற வச்சுக்கலாம். டிஃபன் கடைங்களில் வந்து நைட்டே ஊற வச்சுருவாங்க. அந்த மாதிரி பண்ணுறதா இருந்தாலும் நீங்கள் நைட்டே ஊற வச்சுருங்க. நான் இதை அரை மணி நேரம் நல்லா ஊறிடுச்சுங்க ஓரளவுக்கு. இப்படி வந்து கிள்ளி விட்டோம்னா நம்மளுக்கு ரெண்டாக கட் பண்ண கட் ஆகணும். இதான் கரெக்டான பதம். இப்போ இதை வந்து நல்லா வந்து அரைச்சிடலாம். இப்போ இந்த பருப்பை வந்து தண்ணி வடிச்சிட்டு ஒரு ஜாரில் போட்டுடலாம். எல்லாத்தையும் தண்ணி நல்லா வடிச்சிட்டேன் நான். இப்போ இதை வந்து நல்லா வந்து கொர கொரப்பாக அரைச்சிட்டு வந்துடலாம். ஓரளவுக்கு நான் அரைச்சிட்டு காட்டுறேன். இப்போ அரைச்சாச்சு பாருங்கள், இந்த அளவுக்கு வந்திருக்கு. இதை வந்து வந்து ஒரு கிண்ணத்தில் வழித்து எடுத்துக்கலாம். இப்போ ஒரு கிண்ணத்தில் போட்டாச்சுங்க. அடுத்து இதில் வந்து ஒரு கால் டீஸ்பூன் அளவு சால்ட்டு போட்டுங்க. ஒரு அரை டீஸ்பூன் அளவு குழம்பு மிளகாத்தூள் போட்டுங்க. நீங்கள் குழம்பு மிளகாத்தூள்னா ரெட் சில்லி கூட போட்டுக்கலாம். இது எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். இப்போ நல்லா கலந்து விட்டாச்சுங்க. இதை உப்பு காரம்லாம் நல்லாவே கலந்துருச்சு. இது அப்படியே இருக்கட்டும். ஒரு சின்ன ஒரு கடாயை வச்சுக்கலாம். கடாயில் கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றிக்கலாம். எண்ணெய் ஊற்றி நல்லா காயட்டும்.
இது வந்து நாங்கள் டிஃபன் கடை வச்சுருக்கும் போது செய்வோங்க. ரொம்பவே வந்து நல்லா வந்து எல்லோரும் நல்லா இருக்குன்னு சொல்லிட்டு இட்லிக்கு ஊற்றி ஊற்றி சாப்பிடுவாங்க. ஃப்ரீயாகவே கொடுப்போம் இந்த மாடலில். அந்த மாடலில் தான் நான் உங்களுக்கு செய்து காட்டுறேன். இது ரொம்ப வருஷத்துக்கு முன்னே நாங்கள் வந்து டிஃபன் கடை நடத்தினோம். அப்போ செய்த மாடல் தான் இது. இப்போ லேட்டஸ்ட்டாக நிறைய பேர் செய்கிறதே கிடையாது இந்த மாடலில். வந்து நான் அப்போ வந்து செய்வாங்க, ஒரு பத்து பதினஞ்சு வருஷத்துக்கு முன்னே செய்வாங்க. இப்போ யாருமே செய்கிறது கிடையாது. டிஃபன் கடையில் வந்து இந்த மாதிரி வடகறி வந்து ரொம்பவே சூப்பராக இருக்கும். இப்போ எண்ணெய் காஞ்சிருச்சு, சின்ன சின்னதாக கிள்ளி கிள்ளி போட்டுடலாம். இப்போ எண்ணெய் நல்லா காஞ்சிருச்சுங்க. இப்போ இதில் வந்து அப்படியே வந்து உருண்டையாக எடுத்துக்கலாம். கையில் ஒரு உருண்டையாக எடுத்துக்கிட்டு இப்போ நாங்கள் வந்து வடை போடுவோம். அந்த வடை போடுற எண்ணெயிலே வந்து அப்படியே வந்து இப்படி கிள்ளி போட்டு விட்ருவோம். பெருசாக கூட போடுவோம். நான் உங்களுக்கு வீட்டுங்களில் நீங்கள் செய்கிறதுனால நான் வந்து சின்ன சின்னதாக கிள்ளி கிள்ளு வடை மாதிரி போடுறேன். நான் வேர்க்கடலை எண்ணெய் தாங்க ஊற்றிருக்கேன். ரொம்பவே வாசனையாக சூப்பராக இருக்கும் இந்த எண்ணெயில் பொரிக்கும்போது. இது பொரிச்சிருங்க. ஐம்பது கிராமுன்றதுனால வந்து ரெண்டு ஷிஃப்ட்லேயே முடிஞ்சிடும். அப்படியே ஒரு ரெண்டு நிமிஷம் கழித்து லைட்டாக திர திரட்டி விட்டுருங்க. இது அரைக்க தான் போகிறோம், அதனால் லேசாக வந்து பொரிஞ்சால் போதும். ரொம்ப வந்து மொறு மொறுன்னு ஆகணும்னு அவசியம் இல்லை. இல்லைன்னா இட்லி சட்டிலேயே வந்து நீங்கள் இட்லி அவிக்கும் போதே கூட வந்து அப்படியே உருண்டை உருண்டையாக பிடிச்சி கூட வச்சு ஆவியில் வந்து வேக வச்சிடலாங்க. நான் ரெண்டு மாடலில் செய்வேன். இட்லி அவிக்கும் போதும் அவிச்சிருவேன், இல்லை வடை சுற்றும் போது போட்டு பொரிச்சும் எடுத்துருவேன். அவ்வளோதான். இப்போ எடுத்துடலாம். இது ஒரு வடியில் எடுத்துருங்க. இதை இதே அளவுக்கு இன்னொரு ஷிஃப்ட்டு வரும், அதையும் போட்டு எடுத்துடலாம். இன்னொரு ஷிஃப்ட்டும் போட்டாச்சு. உடனே ஒரு அஞ்சு நிமிஷத்தில் பொரிஞ்சிருங்க. எண்ணெய்லாம் அதிகமாக உரியாது. ஃப்ளேம் நல்லா ஹையில் வச்சு செய்யுங்க. உங்களுக்கு இன்னொரு டிப்ஸும் சொல்கிறேன். நம்ம வந்து காரக்குழம்பு வைப்போம் இல்லைங்களா, காரக்குழம்பு குருமா குழம்புலாம் வைக்கிற மாதிரி இருந்துச்சுன்னா இந்த மாதிரி வந்து இப்போ இதே மாடலில் வந்து ரெடி பண்ணிவிட்டு கொஞ்சமாக ஐம்பது கிராமுக்கு நம்மளுக்கு இந்த அளவுக்கு கிடைக்கும். இதை வந்து அப்படியே பொரித்து எடுத்துகிட்டு காரக்குழம்பு வச்சுட்டு இறக்கக்குள்ளே வந்து போட்டு ஒரு கொதி வர விட்டு இறக்கணும்னா ரொம்பவே சூப்பராக இருக்குங்க குழம்பு. அதே மாதிரி குருமா குழம்பு வைக்கிறதா இருந்தாலும் மெது பக்கடா பக்கடா வாங்கி போடுற மாதிரி வெங்காயமே இல்லாமல் இந்த மாதிரி பொரிச்சிட்டு குருமா குழம்பு வச்சோம்னா ரொம்பவே சூப்பராக இருக்கும். நான் நிறைய முறை ட்ரை பண்ணியிருக்கேன். இப்போ இதையே எடுத்துடலாம்.
அவ்வளோதாங்க, எல்லாத்தையும் எடுத்தாச்சு. நம்மளுக்கு மொத்தம் வந்து இந்த அளவுக்கு கிடச்சிருக்கு. இது அப்படியே ஒரு ஒரு கிண்ணத்தில் ஆறட்டும். இப்போ இந்த வடகறிக்கு நூறு கிராம் அளவுக்கு வெங்காயம் உரித்து வச்சுருக்கேன். குட்டி வெங்காயம் தான், நான் வந்து அஞ்சு வெங்காயம், இது நூறு கிராம் அளவு இருக்கும். ஒரே ஒரு தக்காளி எடுத்திருக்கேன், ரெண்டு பச்சை மிளகா, ஒரு முழு பூண்டை வந்து நல்லா தட்டி எடுத்துக்கோங்க. இதுக்கு தேவையான ஐட்டம் இவ்வளோ தான். அடுத்து ஒரு டம்ளர் தண்ணி எடுத்து மிக்சி ஜாரில் ஊற்றி இந்த மாதிரி வந்து நல்லா வந்து கழுவி வச்சுக்கோங்க. ஜாரை வந்து அந்த தண்ணியை வேஸ்ட்டு பண்ணோன்னா யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ நான் இந்த அளவுக்கு வந்து பொடியாக கட் பண்ணிட்டேங்க. இந்த அளவுக்கு இருந்தால் போதும் சைஸு. பச்சை மிளகாவை ரெண்டாக வந்து கீறி வச்சுக்கோங்க. இவ்வளோ தான் காரம். ஏற்கனவே நம்ம வந்து பருப்பில் வந்து ஒரு அரை டீஸ்பூன் அளவு குழம்பு மிளகாத்தூள் போட்டிருக்கோம், போதும். இப்போ இந்த தக்காளி வந்து கட் பண்ணியாச்சு. இந்த பூண்டு அளவு இந்த அளவுக்கு போதும். இதை வந்து நல்லா தட்டிட்டு வந்துடலாம். அது ஓரளவுக்கு ஒன்றுக்கு ரெண்டாக வந்து தட்டிக்கலாம். இப்போ அந்த ஜாரில் இருக்கிற தண்ணியை வந்து ஒரு கிண்ணத்தில் ஊற்றிட்டு அதே ஜாரில் வந்து நம்ம வந்து பொரிச்ச அந்த வடையெல்லாம் போட்டுடலாம். நான் எல்லாத்தையும் ஒரே ஷிஃப்டாக போட்டேன். இப்போ நல்லா வந்து கொர கொரப்பாக அரைச்சிட்டு வந்துடலாம். அவ்வளோதாங்க. இந்த அளவுக்கு வந்து நல்லா சூப்பராக அரைஞ்சு அரைஞ்சிருச்சு பாருங்கள். இந்த மாதிரி நல்லா வந்து பூ மாதிரி இருக்குது பாருங்கள். அவ்வளோதான். இப்போ இது ஒரு ஓரமாக இருக்கட்டும். இப்போ அதே கடாயில், பொரிச்ச கடாயிலே கொஞ்சமாக வந்து நான் எண்ணெய் ஊற்றி வச்சுட்டேன். ஒரு ரெண்டு டீஸ்பூன் அளவு எண்ணெய் விட்டுட்டேன். எண்ணெய் நல்லா காயட்டும். இப்போ கடுகும் சோம்பும் போட்டுக்கோங்க. கொஞ்சமாக பொரியட்டும். ஒரு கொத்து கருவேப்பிலை எடுத்து அலசி வச்சுக்கோங்க. அதையும் கடுகு நல்லா பொரியட்டும். தட்டி வச்ச பூண்டை போட்டுருங்க. பச்சை மிளகா போட்டுருங்க. வெங்காயம் போட்டுடலாம். நல்லா வதக்கி விட்டுருங்க. இப்போ இதுலேயே கருவேப்பிலையும் எடுத்து போட்டுருங்க. நல்லா சேர்ந்து நல்லா வதங்கட்டும் சாஃப்டாக. இந்த மாதிரி செய்கிற வடைக்கறிங்களை வந்து மற்ற டிஃபன் கடையில், எங்கள் கடையில் நாங்கள் வந்து ஃப்ரீயாக தான் கொடுப்போம். எதுக்காகவே வந்து டிஃபன் நிறையவே ஓடும். மற்ற கடைங்களில் பார்த்தீங்கன்னா இதை வந்து அஞ்சு ரூபா பத்து ரூபான்னு சொல்லிட்டு தனியாக கூட கொடுப்பாங்க. அதை வந்து கிண்ணத்தில் வாங்கிட்டு போயிட்டு டிஃபன் செஞ்சுட்டு அதை வச்சுப்பாங்க நிறைய பேர். இப்போ தக்காளி போட்டுடலாம். இதுலேயே நல்லா வதக்கி விட்டுருங்க. இப்போ இதில் வந்து ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சத்தூள் போட்டுங்க. அப்போ தான் வந்து கலர்ஃபுல்லாக ரொம்ப அழகாக இருக்கும். எண்ணெயில் போடும்போது நல்லா கலர்ஃபுல்லாக இருக்குங்க. எல்லாம் சேர்ந்து நல்லா வதங்கி வரட்டும்.
இந்த வெங்காயம் தக்காளி வந்து நல்லா வதங்கணுங்க. நத்த நத்தியாக இருக்கிற மாதிரி விட்டுறக்கூடாது. நல்லா எவ்வளோ சாஃப்டாக வதக்க முடியுமோ அவ்வளோ சாஃப்டாக வதக்கணும். பாருங்கள், ஓரளவுக்கு நல்லா வதங்கிடுச்சு. இப்போது நல்லா ஒரு ஒரு டம்ளர் தண்ணி, இது பெரிய டம்ளரு, ஒரு நிறைய தண்ணியே ஊற்றலாம். எவ்வளோ வேணாலும் தண்ணி ஊற்றலாம். இதில் வந்து நான் ஒரு ஒன்றரை டம்ளர் அளவுக்கு ஊற்றுறேன். இன்னொரு அரை டம்ளருக்கு மேலே ஊற்றுறேன். கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா ஒரு அரை லிட்ரு தண்ணி இருக்கும். இது நல்லா கலக்கி விட்டுட்டு கொஞ்சமாக உப்பு போட்டுக்குங்க. ஏற்கனவே பருப்பில் போட்டிருக்கோம், அதனால் நம்ம வந்து ஒரு டீஸ்பூன் அளவு போட்டுக்கலாம், ரொம்ப போட்டுறாதீங்க. இப்போ இந்த தண்ணியை வந்து நல்லா கொதிக்கட்டும். இப்போ இந்த தண்ணி கொதிக்கிறதுக்குள்ளே இன்னொரு விஷயம் பண்ணிடலாம், டிஃபன் கடையில் செய்கிற விஷயம். இதுதாங்க முக்கியமான சீக்ரெட்டு. இப்போ இந்த பருப்பு ஜாரில் வந்து கழுவி ஊற்றணும் இல்லைங்களா, அந்த தண்ணியில் வந்து இட்லி தோசைக்கு மாவு இருக்கும் இல்லைங்களா, அதில் வந்து வந்து ஒரு அரை கரண்டி மாவு, அரை கரண்டிக்கும் கம்மி, இது வந்து ஒரு ரெண்டு டீஸ்பூன் அளவு இருக்கும். இந்த மாவை வந்து இந்த தண்ணியில் ஊற்றிக்கோங்க. ஊற்றிட்டு இதில் நல்லா கலக்கி வச்சுக்கோங்க. இதுதாங்க இந்த வடகறிக்கு நல்ல ஒரு திக்னஸ் கொடுக்கும். அவ்வளோதான். இதுதான் வந்து டிஃபன் கடையில் பண்ணுறாங்க. இப்போ தண்ணி கொதிக்க ஆரம்பிச்சிடுச்சு. இப்போ இந்த வந்து இந்த அரைச்சி வச்சதை வந்து போட்டுடலாம். இதில் அப்படியே நல்லா கலந்து விட்டுருங்க. இன்னும் கூட கொஞ்சம் தண்ணி ஊற்றிக்கலாம், ஒரு அரை டம்ளர் அளவுக்கு. இன்னொரு அரை டம்ளர் தண்ணி ஊற்றுறேன். இப்போ இது நல்லா வந்து கொதிக்கட்டும். கொதிக்கும் போது தான் வந்து இந்த ஜாரில் நம்ம கலக்கி வச்சுருக்கோம் இல்லைங்களா இந்த விஷயம், இதை வந்து ஊற்றணும். இப்போ நல்லா கொதிக்க ஆரம்பிச்சிடுச்சிங்க. இப்போ இதை வந்து எடுத்து அதில் ஊற்றிடணும். பாருங்கள், ஐம்பது கிராம் பருப்புக்கு எந்த அளவுக்கு அதிகமாகிட்டே இருக்குது பாருங்கள். இன்னொரு ஒரு டம்ளர் தண்ணி ஊற்றிக்கலாம். நல்லா டிஃபனில் இட்லி தோசையில் ஊற்றி நல்லா தொலை தொலைன்னு ஊற்றி சாப்பிட்லாம். எந்த அளவுக்கு வந்திருக்கு பாருங்கள். இன்னும் கொதித்த உடனே திக்காகும். இது வந்து வீட்டுக்கு அரைச்ச இட்லி தோசை மாவு தாங்க, ஒன்றும் பயப்பட வேண்டியதில்லை. ஆனால் வந்து நல்லா கொதிக்க விடணும், அந்த மாவு வேகணும், அதுதான் முக்கியம். நம்ம எப்படியும் வந்து டிஃபன் செய்கிறதுக்கு மாவு இருக்கும், அதிலே வந்து ஒரு அரை கொஞ்சமாக ஒரு ஜாரில் இருக்கிற இதுலேயே வந்து அதிலே திக்னஸ் கொடுக்கும் கண்டிப்பாக. நீங்கள் யாரா டிஃபன் கடை வைக்கிறவங்களா இருந்துச்சுன்னா கண்டிப்பாக இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க. இதை வந்து இப்போ யாருமே செய்கிறது கிடையாது. இது இப்படி வா ரெண்டு கரண்டி மூணு கரண்டி ஊற்றி அஞ்சு ரூபா பத்து ரூபாய்க்கு வாங்கிட்டு போவாங்க. இப்போ நீங்கள் இருக்கிறதுக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் வந்து சேல்ஸ் பண்ணிக்கலாம். ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். பாருங்கள் எவ்வளோ திக்காக இருக்குது பார்த்தீங்களா. இன்னும் ஒரு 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 மூணு நிமிஷம் கிட்ட நல்லா கொதிக்கிட்டோம். அவ்வளோதாங்க, ரெடி ஆயிடுச்சு. இப்போ புதினாவும் கொத்தமல்லியும் கொஞ்சமாக எடுத்து பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேன். இதையும் மேலே வந்து தூவி விட்டுடலாம். அவ்வளோதான். கேஸ் ஆஃப் பண்ணிட்டும் அவ்வளோதாங்க, முடிஞ்சிருச்சுங்க. பாருங்கள், இவ்வளோ தண்ணி ஊற்றி கூட எந்த அளவுக்கு வந்து கட்டியாக இருக்குது பாருங்கள். இட்லி தோசைக்கு ரொம்ப சூப்பராக இருக்கும் சாப்பிட்றதுக்கு, டேஸ்ட் அமக்கலமாக இருக்கும். நான் வந்து இதுக்கு மேலே தண்ணி ஊற்ற வேண்டாம்னு சொல்லிட்டு நான் வச்சேன். இன்னும் கூட நம்ம வந்து ரெண்டு டம்ளர் அளவுக்கு தண்ணி ஊற்றலாங்க. ஐம்பது கிராமுக்கு இந்த அளவுக்கு நம்மளுக்கு கிடைக்கும். நீங்கள் டிஃபன் கடை வச்சுருக்கிறவங்களா இருந்தால் உங்களுக்கு ரொம்பவே உதவியாக இருக்கும். இந்த மாவு தண்ணி ஊற்றுனீங்கன்னா கொஞ்சம் நல்லா வந்து கொதிக்க விடுங்க. சின்ன குழந்தைங்களாம் வாங்கி சாப்பிடுவாங்க, வேகாமல் இருக்கக்கூடாது. நல்லா கொதிக்க விடுங்க, அவ்வளோதான். இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்துச்சுன்னா ஒரு லைக் கொடுத்துருங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். கண்டிப்பாக நிறைய பேர் பார்த்துட்டு வீடியோ வந்து சப்ஸ்கிரைப் பண்ணாமலே பார்த்துட்ருக்கீங்க. சப்ஸ்கிரைப் கண்டிப்பாக பண்ணிவிடுங்க, கமெண்ட் பண்ணுங்கள். அப்போ தான் வந்து என்ன நிறை குறைன்றது எனக்கு தெரியும். பெல் ஐக்கானையும் அமைக்கிடுங்க. அப்போ தான் நான் போடுற ஒரு ஒரு வீடியோவும் உங்களுக்கு வந்து நோட்டிஃபிகேஷனில் உடனே உடனே கிடைக்கும். Sathya Bhama Home Cooking Channel க்கு வந்து உங்களை வந்து வரவேற்கிறேன். நன்றி.